எல்லாருக்கும் வணக்கம்ங்க. குறிப்பாக மக்களுக்கு இதை தெரிவிச்சுக்கிறேன். எல்லா மக்களும் இந்த தமிழ்நாட்டில் தமிழ் பேசணும்னு தான் ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஏன்னா அதை தவிர அதிகமாக யாருக்கும் ஹிந்தியோ ஆங்கிலமோ பிற மொழிகளோ எதுவும் தெரியாது. ஆனால் இதில் மட்டும் பாருங்கள், இதில் எதுவுமே தமிழ் கிடையாது, எல்லாமே ஆங்கிலம், எல்லாமே ஆங்கிலம். இது ஒரு பேங்கோட ஒரு புக்கு. இதில் இருக்கிறது அத்தனையுமே ஆங்கிலம்தான், எல்லாத்துலேயுமே ஆங்கிலம்தான், கொஞ்சம் கூட தமிழ் கிடையாது. இதில் எல்லாமே ஆங்கிலம்தான். எல்லா பக்கத்துலேயும் இது ஆங்கில எழுத்து தான். ஒரு சாதாரண ஒரு மனுஷன், ஒரு மக்கள் இதை போய் எப்படி படிப்பாங்க? ஹிந்தியில் எழுதியிருந்தாலும் எப்படி படிப்பாங்க? ஒரு கூலி வேலை பார்க்குற களை வெட்டுற பொம்பளை, மம்பட்டி வேலைக்கு போகிற ஆம்பளைங்க, ஒரு பேங்குக்கு போனால் ஒரு பாரத்தை ஃபில்லப் பண்ணணுன்னா கூட பாருங்க, இது ஒரு பாரம். இந்த பாரத்தை ஃபில்லப் பண்ணால் கூட எல்லாமே இங்கிலீஷ் தான், எல்லாம் இங்கிலீஷ். இது சாதாரண மனுஷன் என்ன செய்வான்? ஒருத்தவங்கிட்ட போய் கேட்பான், படித்தவங்கிட்ட கேட்பான். அவன் இங்கிலீஷ் தெரிஞ்சால் அவன் எழுதணும். சரி, அதே மாதிரி சாதாரண ஒரு பல்படி, இந்த பல்படியை பாருங்கள், இங்கிலீஷ்லேயும் எழுதியிருக்கு, தமிழ்லையும் எழுதியிருக்கு. தெரியுதா? இங்கிலீஷ்லேயும் எழுதியிருக்கு, தமிழ்லையும் எழுதியிருக்கு. இங்கிலீஷில் இதை எழுதும்போது அது என்னன்னு உங்களுக்கு தெரியாது, இங்கிலீஷ் மட்டும் இருந்தால். அப்போ அதை டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க, அதாவது தமிழாக்கம் பண்ணியிருக்காங்களா? அப்போ இது இங்கிலீஷில் இப்படி எழுதும்போது அது தமிழில் இந்தா இருக்குது அப்படிங்கிறத மக்கள் கரெக்டாக தெரிஞ்சுக்கிடுவாங்க. ஏன் அப்படி மற்ற பாரங்களை ஏன் அப்படி பண்ணுறதில்ல? ஆனால் அவனும் பாருங்க, மற்ற எல்லா மொழிகள்லேயும் இதில் இது அவ்வளோவா தெரியாது. அதில் சைனிங் கொடுத்துருக்கான், அதனால் தெரியாது அவ்வளோவா. நேச்சுரலாக பார்த்தா தான் தெரியும். பாருங்கள், கொஞ்சம் நல்லா தெரியும். ஒரு 4 மொழி இதில் வந்து இருக்குது. 4 மொழியில் எழுதியிருக்கேன். இப்போ தெரியுதா பாருங்கள். ஹிந்தி இருக்குது, அடுத்து என்னென்ன மொழியோ இருக்குது, 2-3 மொழி இருக்குது. அது எனக்கு தெரியல, என்ன மொழின்னு எனக்கே தெரியல. ஹிந்தி மட்டும் தெரியுது. மற்ற மொழிகளை வந்து நம்ம இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து பரவாயில்லமாக நம்ம பார்த்ததில்ல. நல்லா பார்த்துக்கோங்க. டிக்கெட்டும் பரவட்டுங்கிறதுக்காக வேண்டி இந்த பல்பொடியை வந்து எல்லா மொழிகள்லேயும் கொடுத்துருக்கான். ஏன் கொடுத்துருக்கான்? இப்போ வந்து இதில் ஏதாவது ஒரு மொழிக்காரன் நம்ம நாட்டுக்குள்ளே இந்த மொழியோ இல்லை இந்த மொழியோ இல்லை இந்த மொழியோ இல்லை இந்த மொழியோ தெரிஞ்சவன் இதை பார்த்து இது வந்து இந்த பேர் கொண்ட பல்பொடி அப்படிங்கிறத அவன் தெரிஞ்சுக்கிடுவான். அவ்வளோதான். இதில் பாருங்கள், இது வந்து நம்ம சிலிண்டருக்குள்ள புக்கு எல்லாமே இதில் ஹிந்தியில் இருக்குது, இங்கிலீஷ்லேயும் இருக்குது. இது ரெண்டையுமே இந்த தமிழ்நாட்டுக்காரன் படிக்க முடியாது. எப்படி நல்லா தமிழ் தெரிஞ்சவன் படிக்க முடியாது, ஹிந்தி தெரிஞ்சவன் ஆங்கிலம் தெரிஞ்சவன் படிப்பான். அதுக்கு தமிழாக்கம் கூட தெரியாது. இப்போ உள்ள படித்தவங்க, அதிகமாக படித்தவங்க யாருமே ஆங்கிலத்தில் படிச்சுட்டு அந்த ஆங்கிலத்தை வந்து தமிழில் சொல்லுன்னா சொல்ல மாட்டான், தெரியாது, அவ்வளோவா தெரியாது. ஆனால் புரிஞ்சுக்கிடுவான், அவனுக்கு புரிஞ்சுக்கிறது தெரியும். அதை வந்து தமிழாக்கம் பண்ணி சொல்ல தெரியாது. அந்த புரிஞ்சுக்கிறத கூட எடுத்து சொல்ல முடியாது அவனால். பாருங்கள், இது பூரா ஹிந்தி, இது ஆங்கிலம். அப்போ இது ஹிந்தி, இது ஆங்கிலம் அப்படின்னா அப்போ தமிழை எங்கே, இதை எப்படி புரிஞ்சுக்கிடுவாங்க மக்கள்? முக்கால்வாசி இதை வந்து நிறைய கிராமம் கிராமமாக வச்சுருக்கோம், அரசாங்கம் கொடுத்துருக்கு. இதை எப்படி ஆங்கிலத்தையும் தமிழையும் இதில் என்ன எழுதியிருக்குன்னு அவங்களுக்கு என்ன தெரியும்? போய் புக்கை போய் கொடுப்பீங்க, அவன் எழுதுவான், அவ்வளோதான், இவ்வளோ ரூபான்னு சொல்லுவான். அதனுடைய உட்கருத்து என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஆக தமிழ் அதில் இருக்கணும், இருந்தால் தெரிஞ்சிருக்கும். ஆக மொத்தத்தில் நிறைய விஷயங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ இதை எடுத்துக்கோங்க. இதில் தமிழ் கொடுத்துருக்கு. எப்படி கொடுத்துருக்குன்னா, இதில் பாருங்கள், ஏஜ்னு கொடுத்துருக்கு. ஏஜ்னு கொடுத்துட்டு பக்கத்தில் என்ன சொல்லியிருக்கு? ஏஜ்னு கொடுத்துட்டு வயது அப்படின்னு தமிழில் எழுதியிருக்கு. அதே மாதிரி பாருங்கள், கீழே அதாவது ஜெண்டர் அப்படின்னு எழுதியிருக்கு, பாலினம்னு தமிழில் கொடுத்துருக்கு. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஐடி வெரிஃபைட், ஐடி வெரிஃபைட்னு எழுதியிருக்கு. அதுக்கு தமிழில் வந்து அடையாள சான்று, எப்படி அதாவது அடையாள சான்று அப்படின்னு. இப்படி ஒவ்வொன்றுமா பாருங்கள், கீழே வரைக்கும் எல்லாமே ஆங்கிலத்தில் கொடுத்து தமிழில் மொழிபெயர்த்து வச்சுருக்காங்க. இதே மாதிரி ஏன் எல்லா பாரங்கள்லையும் நம்ம ஃபில்லப் பண்ண வேண்டிய எல்லா பாரங்கள்லையும் ஒரு ஹிந்தி இருந்தால் அதுக்கு தமிழ் இருக்கணும், ஒரு மலையாளம் இருந்தால் அதுக்கு தமிழ் இருக்கணும், பக்கத்துலேயே இருக்கணும், அதுக்கு மொழிபெயர்ப்பு இருக்கணும் தமிழில். ஐயா முதல்வர் அவர்களை கேட்டுக்கிறேன், ஏன் இந்த மாதிரி பண்ணக்கூடாது? அப்படி பண்ணினீங்கன்னா ஹிந்தியில் என்ன எழுதியிருக்கு அப்படிங்கிறத தமிழில் மொழியில் பிரித்தா அது கட்டாயம் இந்த ஹிந்தியில் எழுத்து இப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிடுவாங்க. இது வந்து எல்லாருமே புரிஞ்சுக்கிடுவாங்க. இதில் வந்து ஹிந்தி கட்டாயம் படிக்கணும் அப்படிங்கிறத கட்டாயம் இருக்காது. ஏன் சண்டை போட்டுக்கிட்டு சொல்லுங்கள்? ஏங்க, ஒரு மொழியை நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னா அதுக்கு தமிழில் மொழிபெயருங்க. இப்போ இங்கிலீஷில் போட்டிருக்கீங்க, இங்கிலீஷ் போட்டிங்கன்னா அந்த இங்கிலீஷுக்கு ஆங்கில வார்த்தைக்கு தமிழில் மொழிபெயர்த்து பக்கத்தில் போய் வைக்கிறீங்களா? ஏஜ்னா வயது அப்படின்னு சொல்லி இருக்குல்ல. அதே மாதிரி ஹிந்தியாக இருந்தால் அதை மாதிரி பண்ணுங்கள், மலையாளமாக இருந்தால் அதே மாதிரி தமிழாக்கம் கொடுங்க, தெலுங்காக இருந்தால் அதுக்கு தமிழாக்கம் கொடுங்க. இதுக்கு போய் ஏங்க நம்ம அடிச்சுக்கிட்டு சாகணும்? நான் தமிழன், நான் தமிழன், நான் தமிழன். சொல்லப்போனால் மக்கள் வந்து நிறையா பேர் வந்து வெளிநாட்டுக்கு போகணும்னா இங்கிலீஷ் தான் படிக்கணும் அப்படிம்பாங்க. வெளி மாநிலத்துக்கு போகணும்னா ஹிந்தி தான் படிக்கணும் அப்படிம்பாங்க. முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா வெளி மாநிலங்களில் ஹிந்தி தான், தமிழ் அங்கெல்லாம் இருக்காது. நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும்தான் தமிழ் தமிழ்னு சொல்கிறீங்க. இந்த இங்கிலீஷு உலகம் ஃபுல்லாக பரவுதே, இந்த ஹிந்தி அதே மாதிரி பரவுதே, ஏன் தமிழ் பரவ மாட்டுக்கு? அப்போ நம்ம சரியில்லையா? நம்ம தமிழை பரப்ப மாட்டுக்காமா?
அதுக்குத்தான் இந்த வேர்டு, அந்த ஒவ்வொரு இங்கிலீஷ் வார்த்தையாக இருந்தால் அதில் தமிழ் இருக்கணும், ஹிந்தி வார்த்தையாக இருந்தால் அதுலேயும் தமிழ் இருக்கணும், மலையாளமாக இருந்தால் அதில் தமிழ் இருக்கணும், தெலுங்காக இருந்தால் அதில் தமிழ் இருக்கணும், கன்னடமாக இருந்தால் அதில் தமிழ் இருக்கணும், உருது இருந்தால் அதில் தமிழ் இருக்கணும். இப்படி நிறைய மொழிகள் மக்களுக்கு, தமிழ்நாட்டில் தெரியாத மக்களுக்கு தெரியாத மொழிகளை உள்ளே திணிச்சாங்கன்னா அதை நீ தமிழாக்கம் பண்ணி கொடுங்க. நீங்கள் ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறீங்க? தமிழாக்கம் பண்ணால் அதுலேயே எல்லாருமே படிச்சுட்டு போகிறாங்கய்யா. அதுலேயே எல்லாருமே இந்த இந்த எழுத்துக்கு வந்து தமிழில் இப்படி அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டால் மக்களுக்கு நல்லது தானே. இதை போய் நம்ம ஏன் அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுட்டு கிடக்கணும்?